இன்றைக்கு நாங்கள் படிக்க போற பாடம் வந்து நிதி கூற்றுக்களை முன்வைத்தல், இலங்கை கணக்கீட்டு நியமம் 1 கண்ட பாடம் நாங்கள் படிக்க போறோம். இலங்கை கணக்கீட்டு நியமம் 1, நிதி கூற்றுக்களினை முன்வைத்தல். இந்த நிதி கூற்றுக்களை எப்படி தயாரிக்கிறது, எப்படி பிரசன்ட் பண்றது, எப்படி தயாரிக்கிறதுன்றதை விட எப்படி பிரசன்ட் பண்றது என்றதை பத்தி முன்வைத்தல். எதை எதை காட்டணும், எதை காட்டக்கூடாது, அல்லது எதை கட்டாயம் காட்டணும், மிச்சத்தை காட்டுறீங்களோ இல்லையோ, வெளிப்படுத்துறீங்களோ இல்லையோ, இந்த குறிப்பிட்ட சில விடயங்களை நீங்கள் கட்டாயமாக வெளிப்படுத்த வேண்டும் என்று நிதி கூற்றுக்களை முன்னிலைப்படுத்தல் அல்லது முன்வைத்தல். சில பேர்களால பிரசன்டேஷன் ஆஃப் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட், இதுதான் ஆங்கிலத்துல. LKAS 1 இலங்கை கணக்கீட்டு நியமம் 1 பத்தி பார்க்க போறோம். இதுக்குள்ள கூறப்பட்டிருக்கின்ற வரைவிலக்கணம், நிதி கூற்றுக்களினுடைய நோக்கம், நிதி கூற்றுக்களினுடைய கூறுகள், அறிக்கையிடும் தடவைகள், நடைமுறை நடைமுறை அல்ல. நாங்கள் படிக்கிறோம் கரண்ட் நான் கரண்ட் என்று. எங்களினுடைய சொத்துக்களை நடைமுறை சொத்து, நடைமுறை அல்லா சொத்து, பொறுப்புகளை நடைமுறை பொறுப்பு, நடைமுறை அல்லா பொறுப்பு. எதை வச்சு கொண்டு சார் படிப்பிக்கிறீர்கள்னா, இந்த இலங்கை கணக்கீட்டு நியமம், இலங்கை கணக்கீட்டு நியமம் இந்த ஒன்றுல இதை பத்தின விடயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. சரிதானே? இலங்கை கணக்கீட்டு நியமங்களுக்கு அமைய உரிமம் ஒன்றானது பொது நோக்க நிதி கூற்றுக்களை தயாரித்து முன்வைக்கும் போது, பொது நோக்க நிதி கூற்றுக்கள், அப்ப இங்க புதுசா ஒரு பேர் வருது உங்களுக்கு, பொது நோக்க நிதி கூற்றுக்கள், General purpose financial statement, இந்நியமத்தினை பிரயோகிக்க முடியும். அப்ப என்னத்துக்காண்டி இந்த நியமம் இலங்கை கணக்கீட்டு நியமம் 1 பிரயோகிக்கப்படுது, அல்ல என்னத்துக்காக பயன்படுத்தப்படுகுதுன்றதை பத்தி, அல்லது என்னத்தை பத்தி சொல்லுதுன்றதை பத்தி நீங்கள் தெரிஞ்சு வச்சிருக்கணும். இலங்கை கணக்கீட்டு நியமங்களுக்கு அமைய உரிமம் ஒன்று பொது நோக்க நிதி கூற்றுக்களை தயாரித்து முன்வைக்கும் போது, பொது நோக்க நிதி கூற்றுக்களை தயாரித்து முன்வைக்கும் போது இந்த நியமத்தினை பயன்படுத்தணும். அப்ப இந்த நியமத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு பொது நோக்க நிதி கூற்று என்றா என்ன. சரிதானே? பொது நோக்க நிதி கூற்று என்றா என்ன? சோ பாருங்க, உரிமம் ஒன்றிடம் குறிப்பிட்ட தகவல் தேவைகளுக்கென தனித்துவமான அறிக்கைகளை தயாரிக்க வேண்டி நிற்கும் நிலையில் அல்லாத பாவனையாளர்களது தேவைகளினை பூர்த்தி செய்யும் நோக்கமுடையவை பொது நோக்கு நிதி கூற்றுக்கள் ஆகும். அப்ப இதுல என்ன சொல்லுறாங்கன்னா, உதாரணமா இப்ப நான் இங்க ஒரு டியூட்டோரியல் நடத்துறேன் பிள்ளைகள், இந்த டியூட்டோரியல்ல எவ்வளவு லாபம் வருது நட்டம் வருது என்றதை கேட்கறதுக்குரிய உரிமை அல்லது பாக்குறதுக்குரிய உரிமை, எவ்வளவு லாபம் வருது, எத்தனை பிள்ளைகள் வராங்க, எவ்வளவு வருமானம் கிடைக்குது, இதுக்குரிய டிரெக்டான எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய ஆள் நான் ஒரு ஆள் தான், நான் தான் என்னுடைய வணிகத்தினுடைய உரிமையாளர். அப்ப உரிமையாளருக்கு தான் வணிகத்திட்ட என்ன செய்யலாம், அதனுடைய விடயங்களை பத்தி நாங்க கேட்டுக்கொள்ளணும், சரிதானே? அப்ப உரிமையாளர் தவிர்ந்த வெளியக பிரிவினர்களுக்கும் சில நேரம் தகவல் தேவையாக இருக்கும். உதாரணமா இந்த டியூஷனுக்கு வெளியால இருக்கிறவர் இங்க வர்ற பிள்ளைகள் ஒழுங்கா வந்து போகுதுகளா, ரோட்ல ஒழுங்கா பைக்குகளை பார்க் பண்ணுதுகளா என்றதை பத்தி பார்ப்பாங்க. புதுசா ஒரு டீச்சர் என்னையோட சேர்ந்து செய்யறதுக்கு ஆர்வமா, இப்ப நான் accounting சப்ஜெக்ட் படிப்பிக்கிறேன், புதுசா வந்து டீச்சர் வந்து பிசினஸ் ஸ்டடிஸையும் சேர்த்து படிப்பிக்க போறாண்டா, இவர் என்னுடைய ஃபைனான்சியல் சம்பந்தமான விடயங்கள் எப்படி இருக்குது, அப்ப அவருக்கு சில தகவல்கள் தேவையாக இருக்கும். ஆனா அவர் கேட்கலுமா? இல்ல, கேட்காட்டிக்கும். ஆனா சில விஷயங்கள் அவர் தெரிஞ்சு கொண்டிருந்தா சில தீர்மானங்கள் எடுக்கிறதுக்கு அவருக்கு வந்து உதவியாக இருக்கு. அப்ப உரிமம் ஒன்றிடம் குறிப்பிட்ட தகவல் தேவைகளுக்கென தனித்துவமான அறிக்கைகளை தயாரிக்க வேண்டும் நிலையில் அல்லாத. அப்ப பொதுவா ஒரு நிறுவனத்தினுடைய தனித்துவமான அறிக்கைகள் யாருக்கு தேவையாக இருக்கும்? உரிமையாளருக்கு தேவையா இருக்கும். ஆனா உரிமையாளரையும் தாண்டி பல்வேறுபட்ட தரப்பினர்களுக்கு, அக்கறை செலுத்தும் பல்வேறுபட்ட பிரிவினர்களுக்கு தங்களினுடைய தீர்மானங்களை மேற்கொள்றதுக்காக சில அறிக்கைகள், சில தகவல்கள் தேவையாக இருக்கும். அப்படியானவர்களுக்காக தயாரிக்கப்படுவதற்கு பேர்தான் இந்த பொது நோக்க நிதி கூற்றுக்கள். என்ன சொல்ல போறோம்? பொது நோக்க நிதி கூற்றுக்கள் என்று நாங்கள் சொல்ல போறோம். உரிமம் ஒன்றிடம் குறிப்பிட்ட தகவல் தேவைகளுக்கென தனித்துவமான அறிக்கைகளை தயாரிக்க வேண்டி நிற்கும் நிலையில் இல்லாத பாவனை. அப்ப நேரடியா கேட்கறதுக்கு யாருக்கு உரிமை இருக்குது? நேரடியா சொல்ல போனா உரிமையாளருக்கு உரிமை இருக்குது. ஏன்? ரைட் இருக்கு, ரைட்ஸ்ன்னு சொல்லுவோம். உரிமையாளருக்கு ரைட் இருக்கு, நீ என்ன செஞ்சிருக்கா, நான் உன்கிட்ட காசு தந்திருக்கேன், என்ன நடந்திருக்குன்றதை காட்டு கேட்கலாம். ஆனா உரிமையாளர் தவிர்ந்த ஏனைய பிரிவினர்கள், சமூகம், அரசாங்கம், வருமான வரி திணைக்களங்கள், இப்படி பல்வேறு விதமான வெளி தரப்பினர்களுக்கும் நிறுவனம் பற்றிய தகவல்கள் தேவையாக இருக்கும். அப்ப உரிமையாளர், இன்றைக்கு இருக்கிற உரிமையாளருக்கும் தகவல் தேவையாக இருக்கும். இன்னும் ஒரு ஆள் என்னையோட புதுசா சேர்ந்து செய்ய போறேன்டா அவருக்கும் தகவல் தேவையாக இருக்கும். அப்ப ஒரு கம்பெனி எடுத்தீங்கன்னா நீங்க கம்பெனியில சாதாரண பங்குதாரர்களுக்கு வந்து கட்டாயம் கம்பெனி என்ன நடந்திருக்குன்றதை காட்டணும். ஆனா சாதாரண பங்குதாரருக்கு மட்டுமா கம்பெனி நிதி கூற்றுக்களை தயாரிக்கிறது? இல்ல, பல்வேறுபட்ட பிரிவினர்கள் தற்போதைய முதலீட்டாளர்களுக்கும் தயாரிக்கும், எதிர்கால முதலீட்டாளர்களுக்காகவும் தயாரிக்கும், கடன் நிறுவனங்களுக்காக தயாரிக்கும், அரசாங்கத்திற்காக தயாரிக்கும், சமூகத்திற்காக தயாரிக்கும், இப்படி பல்வேறுபட்ட தரப்பினர்களுக்காக தயாரிக்கப்படுது. அப்படியான நிதி கூற்றுக்களை தான் என்னன்னு சொல்றோம், பொது நோக்க நிதி கூற்றுக்கள். பொது நோக்க நிதி கூற்றுக்கள் என்னன்றது தெரியும். இதுல கொடுக்கப்பட்டிருக்கிற வரைவிலக்கணம் பிள்ளை, இந்த எல்லோ கலர்ல காட்டியிருக்கிற வரைவிலக்கணம் சார் உட்கார்ந்திருந்து கண்ணை மூடி யோசிச்சு எழுதின வரைவிலக்கணம் கிடையாது. இலங்கை கணக்கீட்டு நியமம் இந்த ஒன்றில குறிப்பிடப்பட்டிருக்கின்ற வரைவிலக்கணம். பொது நோக்க நிதி கூற்று கண்டா என்ன?
இப்ப அண்மைய ஆண்டுகள்ல நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த கீறிட்ட இடம் நிரப்புறதுக்கு இந்த வரைவிலக்கணங்கள் வருது. சரியா? கீறிட்ட இடங்கள் நிரப்புறதுக்கு வரைவிலக்கணங்கள் வருது. சோ நீங்களும் இந்த வரைவிலக்கணத்தை சரியா தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது கட்டாயமானதாக இருக்கு. சரிதானே? ஓகே. பொது நோக்க நிதி கூற்றுக்கள் என்றதை பார்த்துட்டோம். அடுத்தது பாருங்க, இந்த பொது நோக்க நிதி கூற்றுக்களினுடைய தொகுப்புகள், நிதி கூற்றுக்களினுடைய முழுமையான தொகுப்புகளானது பின்வருவனவற்றையும் உள்ளடக்கியது. இது ஏ லெவல் உயர்தரத்துக்காக மட்டுமா, இதுல இல்லாத ஒரு சில விடயங்களும் இருக்குது பிள்ளைகள். அந்த உயர்தரத்துல உங்களுக்கு தேவையில்லை. சரிதானே? குரூப் அக்கவுண்ட்ஸ் இருக்குது, கன்சோலிடேஷன் ஸ்டேட்மெண்ட்ஸ் இருக்கு. நீங்க உயர்தரம் தொடர்பாக இனிமேல் நாங்க படிக்க போற ஒவ்வொரு விஷயமும் இந்த அஞ்சை சார்ந்திருக்கும், இந்த ஐந்து விடயங்களை சார்ந்ததாக இருக்கும். அப்ப இந்த பொதுநோக்க நிதி கூற்றுக்களினுடைய கூறுகள் அல்லது உள்ளடக்கங்கள் என்ன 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 பொது நோக்க நிதி கூற்றுக்கள் இருக்குது, என்ன என்னத்தை நாங்க தயாரிக்க போறோம் என்றதை பத்தி நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போறோம். முதலாவது, குறித்த காலப்பகுதிக்கான லாபம் அல்லது நட்டம் மற்றும் ஏனைய முற்றடக்க வருமான கூற்று. அப்ப வழக்கமா வருமான கூற்று என்ற பெயர் பயன்படுத்தின இடத்துல நாங்கள் என்ன பெயர் பயன்படுத்த போறோம்? லாபம் அல்லது நட்ட மற்றும் ஏனைய முற்றடக்க வருமான கூற்று. அடுத்தது பாருங்க, குறித்த காலப்பகுதியின் இறுதியிலான நிதி நிலைமை கூற்று. நாங்க வழக்கமா செய்த நிதி நிலைமை கூற்று. அடுத்தது நாங்க இவ்வளவு நாளும் செய்யாத உரிமை மாற்றம் பற்றிய கூற்று. வணிகத்தினுடைய உரிமையாண்மை, கம்பெனி, இன்னும் வடிவா சொல்ல போனா பிள்ளைகள் பிஎல்சி, வரையறுக்கப்பட்ட கம்பெனிகளும் தயாரிக்கிற நிதி கூற்றுக்களை, ஒரு பட்டியல்படுத்தப்பட்ட கம்பெனி பிஎல்சி லிஸ்டட் கம்பெனி ஏன்னா பொது வரையறுத்த கம்பெனி எவ்வாறாக இந்த நிதி கூற்றுக்களை தயாரிக்க போகுது, இந்த உரிமை மாற்று கூற்று தயாரிக்க போகுது என்ற விடயங்களை முற்றுமுழுதாக நாங்கள் இந்த பாடத்துல படிக்க போறோம். அடுத்தது காசு பாய்ச்சல் கூற்று, கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட் படிக்க போறோம். அடுத்தது பொருண்மையான கணக்கீட்டு கொள்கைகளையும் ஏனைய விளக்கமளிக்கும் தகவல்களையும் உள்ளடக்கிய குறிப்புகள். அப்ப குறிப்புகளுக்குள்ள என்னென்ன இருக்கும்? கணக்கீட்டு கொள்கைகளை பற்றின விளக்கமும் ஏனைய விளக்கங்களும் அது பற்றின தகவல்களும் இருக்க போகுது. அப்ப ஐந்து நிதி கூற்றுக்களை தான் நாங்கள் பொது நோக்க நிதி கூற்று என்று சொல்லுவோம். இதுல குறிப்பிடப்பட்டிருக்கின்ற பெயர்களை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். சரிதானே? ஒன்று, லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றடங்கிய வருமான கூற்று. ஒவ்வொன்றும் படிக்கல விடுங்க, இதைத்தான் இவர் அன்று சொன்னவர். நிதி நிலைமை கூற்று. நிதி நிலைமை கூற்று உங்களுக்கு தெரியும். வருமான கூற்றுக்கு இன்னொரு பேர் தான் பிள்ளைகள் லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றடக்கிய வருமான கூற்று. ஆனா நாங்க வழக்கமா செஞ்சதை விட கொஞ்சம் வித்தியாசமாக படிக்க போறோம்.
அடுத்தது குறித்த காலப்பகுதிக்கான உரிமை மாற்றல் கூற்று, குறித்த காலப்பகுதிக்கான காசு பாய்ச்சல் கூற்று, அடுத்தது குறிப்புகள். இதுல கம்பெனி கணக்கு கண்டு உங்களினுடைய பகுதி இரண்டுல உங்களுக்கு கேள்வி வரப்போகுது. முதலாவது வினா கட்டாய வினா வரப்போகுது. இந்த கட்டாய வினாவுல நீங்கள் செய்ய வேண்டிய நிதிக்கூற்று இந்த முதலாவது நிதிக்கூற்று செய்வீங்க, ரெண்டாவது நிதிக்கூற்று செய்வீங்க, மூன்றாவது, ஐந்தாவது செய்வோம். இந்த நாலாவது நிதிக்கூற்று கண்டது தனி ஒரு வினாவாக 20 புள்ளிகளுக்கு 400 மார்க்ஸ்ல 20 புள்ளிகளுக்கு பகுதி ரெண்டுல வினவப்படும். அப்ப கம்பெனி கணக்கு கம்பெனி கணக்குன்னு சொல்றாங்களே, என்ன கேள்விப்பட்டிருப்பீங்க? கம்பெனி தொடங்கிட்டாரா சார்? ஓ, கம்பெனி தொடங்கிட்டு. கம்பெனி கணக்குல நாங்கள் படிக்க போற விடயம் இந்த 4 நிதி கூற்றுக்களை உள்ளடக்கியதாக இருக்க போகுது. 4 பொது நோக்கு நிதி கூற்றுக்களை உள்ளடக்கியதாக இருக்க போகுது. ஒன்று, லாபம் அல்லது நட்ட ஏனைய முற்றுமடங்கிய வருமான கூற்று, நிதிநிலைமை கூற்று, உரிமை மாற்றல் கூற்று, குறிப்புகள். இந்த 4 நிதி கூற்றுகளையும் சேர்த்து தான் கம்பெனி கணக்கு என்று நாங்கள் படிக்கிறோம். காசு பாய்ச்சல் கூற்றும் பொது நோக்கு நிதி கூற்றுக்குத்தான். ஆனா எங்கட பரீட்சை நோக்கத்துல பிள்ளைகள் அது தனியான ஒரு நிதி கூற்றாகத்தான் கேட்கப்படுது. ஸோ இந்த விஷயத்தை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். சரிதானே? அப்ப பொது நோக்க நிதி கூற்று கண்டா என்ன, என்னென்ன பொது நோக்க நிதி கூற்றுக்கள் இருக்குது, உயர்தர மட்டத்துல நீங்க இந்த 5 பத்தி மட்டும் தெரிஞ்சு கொண்டா போதுமானதாக இருக்கு.